Hi guys, it's me Priyadeeps. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, ஒரு ப்ரைடல் மெஹந்தி டிசைன் போடலாம்னு சொல்லிட்டு காலையிலேருந்து யார் கைக்கு போடலாம்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன். ஸோ வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையும் கேட்டு யாருமே கையில் கையில் போடுறதுக்கு எனக்கு பர்மிஷனே கொடுக்கல. பட் என் பொண்ணு என்ன செஞ்சான்னா, எதுக்குமா எல்லாருக்கிட்டையும் கேட்குற, எனக்கு போடு அப்படின்னு சொன்னால் எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஸோ அவள் அவளுக்கு வந்து த்ரீ இயர்ஸ் தான் ஆகுது. ஸோ எப்படியுமே அவள் எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு மேலே அந்த கையை கொடுத்து உட்கார மாட்டா, அவ்வளோ பொறுமையாகவும் உட்காந்துருக்க மாட்டா. ஸோ நீ அப்படி போட மாட்ட பாப்பா, நான் வேணாம் அப்படி சொல்லி சொன்னேன். அவள் வந்து இல்லை எனக்கு போட்டு விடு, நான் உட்காந்துருப்பேன், நீ பெருசு கை ஃபுல்லாக டிசைன் போடு, நான் உட்காந்துருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி சொல்லிட்டு சரி எப்படி போட மாட்டான்னு எனக்கு தெரியும், ஸோ சரி போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தான் வீடியோ எடுக்க உட்காந்தேன். ஸோ வீடியோ எடுக்கலைன்னா அவள் நீ வீடியோவும் எடு அப்படின்னு சொல்லி சொல்கிறா. சரின்ட்டு சரி வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு சும்மா தான் லைட்லாம் ஆன் பண்ணிட்டு வீடியோவும் ஆன் பண்ணிட்டு நான் எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன் போடுறத. பட் நான் ரொம்ப நேரம் கொடுக்க மாட்டேன்னு நினச்சேன். பட் ரொம்ப ஃபுல் ஹேண்டுக்கு போடுற வரைக்கும் பொறுமையாக உட்காந்துருந்தான். ஸோ எனக்கே ரொம்ப ஆச்சரியமாகிடுச்சு. ஸோ அப்புறம் இந்த டிசைன் போடு அந்த டிசைன் போடுன்னு அவள் வேறு எனக்கு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஸோ நான் பண்ணுறதெல்லாம் அவள் ரொம்ப நோட் பண்ணியிருக்கான்னு எனக்கு அதில் தான் தெரிஞ்சிச்சு. நான் வீட்டில் போடும் மெ மெஹந்தி நிறையா பேருக்கு போடும்போது அதெல்லாம் அவள் நோட் பண்ணியிருக்கா அப்படிங்கிறது எனக்கு அப்போ தான் புரிஞ்சிச்சு. ஸோ எனக்கு இந்த டிசைன் போடு, அப்புறம் கட்டம் போடு, அப்புறம் பூ போடு அப்படி சொல்லிட்டு அவள் ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே இருந்தா. நானும் சரி போடுறேன் அது போடுறேன் இது போடுறேன்னு சொன்னேன். அப்புறம் இடையில இடையில நான் ஆட்டாத எனக்கு சரியாக வரமாட்டேக்கு பாப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா, அப்போ சொன்னா நான் எங்கம்மா ஆட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். நீ தான் ஆடிக்கிட்டே போடுற அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கப்புறமும் நான் அவளுக்கு கை வலிச்சிடக்கூடாதுன்ட்டு என்னால் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போட முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நான் டக்கு டக்குன்னு போட்டு முடிச்சிட்டேன். பட் வந்து அவள் போடுறதுக்கு அவளுக்கு கை வலிக்கக்கூடாதுன்ட்டு நான் அவளுக்கு எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லாமல் அவளை கம்ஃபர்டபுளாக வச்சுட்டு எனக்கு கம்ஃபர்டபுள் இல்லாமல் போட்டு எனக்கே ரொம்ப பேக் பெயின் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் எப்படி டக்கு டக்குன்னு போட்டு முடிச்சிடணுன்ட்டு நான் நான் கை வர தான் போட்டேன், பாதி ஆஃப் தான் போட்டேன். அதுக்கப்புறம் அவள் வந்து சரி போதும்னு அவன் ஆஹா விரல் ஃபிங்கர்ஸ் எல்லாத்துலேயுமே போடணும் அப்படின்னு சொல்லிட்டா. சரின்ட்டு அப்புறம் எல்லாத்துலேயுமே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன் வீடியோ. ஸோ அவளும் ரொம்ப பொறுமையாகவே உட்காந்துருந்தா. ஸோ எனக்கு நல்லா அவள் வந்து போடுறதுக்கு ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்து நல்லா போடுறதுக்கும் என்னை என்கரேஜ் பண்ண மாதிரி பேசிக்கிட்டே இருந்தாள். எனக்கும் அவள் கையில் போடுறது தெரில. ஸோ நான் வந்து அவள் எப்படின்னா அவள் அவள் வந்து ஒரு கிளைண்ட்டாகவும் நான் ஒரு மெஹந்தி ஆர்டிஸ்ட்டாக அவளுக்கு போய் போடுற மாதிரியும் அவளே அப்படி இமேஜின் பண்ணிக்கிட்டாளா என்னன்னு தெரில. ஸோ நீங்கள் இங்கே இப்படி போடுங்க, நீங்கள் அப்படி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. நான் ரொம்ப என்னை வாட்ச் பண்ணியிருக்கான்னு எனக்கு அதில் தான் புரிஞ்சிச்சு. ஸோ நான் வந்து என்னென்ன பண்ண முடியுமோ அவ்வளோ டிசைன் போட்டுக்கிட்டு ஹம்ப்பு இதெல்லாம் கொடுத்துட்டு அவளுக்கு நான் ரொம்பவே நீட்டாக போடணும், யாருக்காச்சும் கை கிடச்சிச்சின்னா ரொம்ப நீட்டாக போட்டு ஒரு ப்ரைடல் வீடியோ போ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ லாஸ்ட்டாக இவ கை தான் கிடச்சிச்சு. ஸோ அதுலேயும் நிறைய சொதப்பல் தான் வந்துச்சு. ஏன்னா நான் வந்து அவள் அடிக்கடி ஆடிக்கிட்டே இருந்தாள். ஸோ நம்ம வந்து ரொம்பயும் சொல்ல முடியாது அவளை, இவள் கை கொடுத்ததே பெரிய விஷயம். ஸோ அதனால் நம்ம அவளை ரொம்ப சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு எப்படிலாம் போட முடியுமோ, எப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போட முடியுமோ அப்படிலாம் நான் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி போட்டுட்டேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கப்புறம் இவ்வளோ பொறுமையாக இருந்தவ லாஸ்ட்டாக எனக்கு ஒரு ட்விஸ்ட் வச்சா. அது வந்து பார்ட் டூவில் வந்து அந்த வீடியோ வரும். நான் என்னென்ன இந்த மெஹந்தி போடும்போது என்னெல்லாம் பண்ணனோ அதெல்லாம் அவள் என்னைய உட்கார வச்சு அடுத்த செகண்ட் இந்த ஃபுல் ஹேண்டுக்கு மெஹந்தி போட்ட உடனே ஃபுல் ஹேண்டும் போட்டு முடிச்ச உடனே அவள் போய் கையெல்லாம் கழுவிட்டு வந்துட்டு நீ உட்காரு, இப்போ நான் உனக்கு போட்டு விட்றேன்னு சொல்லிட்டு அதே மாதிரியே கீழே உட்கார வச்சுட்டு அந்த மேட் எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறம் அந்த லைட்லாம் செட் பண்ணி அந்த லைட்டை போட சொல்லி அதுக்கப்புறம் கையை நீட்ட சொல்லி அவள் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி சொல்லிட்டு ஆரம்பித்தா. எனக்கு அது செம ஷாக்கிங்காக இருந்துச்சு. அந்த வீடியோ வந்து பார்ட் டூ வீடியோவில் வரும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக அதை வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நான் வந்து நிறைய சொல்லணும்னு நினச்சேன். மெஹந்தி வந்து நம்ம டிசைன் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து நார்மலாக எப்படியோ கொஞ்சம் நல்லாவே போடல, நீட்டாகவே போடலன்னு இருந்தாலுமே நம்ம லாஸ்ட்டாக வந்து நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி அவுட்புட் லாஸ்ட் தான் நீட்டாக கிடைக்கும். ஃபஸ்ட்டு அட்டம்லேயே நமக்கு வந்து நீட்டாக அவ்வளோவா கிடைக்காது. ஸோ நம்ம வந்து எத்தனை, அதாவது ப்ராக்டிஸ் தான் மெயினு. ஸோ முடிஞ்ச வரை நம்ம யாருக்காச்சும் ஹேண்டில் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னா அது பேப்பர்ஸ், அதுக்கப்புறம் அந்த மெஹந்தி ஹேண்ட் இதெல்லாம் விட நமக்கு வந்து ஒருத்தவங்க கையை பிடிச்சி போடும்போது அது நமக்கு இன்னுமே நல்லா இது கொடுக்கும். ஏன்னா நம்ம பேப்பரில் போடும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா நமக்கு எவ்வளோ நமக்கு நம்மளோட கம்ஃபர்டபுளுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த பேப்பரை திருப்பி திருப்பி போடுவோம். ஸோ நம்ம ஒருத்தவங்க கைக்கு போடும்போது நம்ம மெயினாக எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி நம்ம போடணும், அவங்களுக்கும் கை வலிக்கவும் கூடாது, அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்களும் கம்ஃபர்டபுளாக இருக்கணும், நம்மளும் போடும்போது கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படிங்கிறதுலாம் தெரியும். ஸோ அதனால நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணணும்னா யார்கிட்டயாவது என் வீட்டில் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க ஹேண்டுக்கு போட்டு பார்த்துட்டு பழகலாம். நான் மோஸ்ட்லி வந்து என்னோடய ஹேண்டுக்கு போட்டு பார்ப்பேன். தென் வந்து வீட்டில் யாராச்சும் ஒருத்தவங்க ஹேண்டுக்கு போட்டு பழகுவேன். ஸோ வந்து இப்போ வந்து என் பொண்ணுக்கு கொடுத்தனால சரி அவளுக்கு போடலாம் சொன்னேன். ஆனால் இது வந்து நான் இவ்வளோ இதை விட நீட்டாக போடணுன்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட்டு என்னால் முடியலை. அவளும் ரொம்ப சின்ன பொண்ணுங்கிறனால நான் அவளை ரொம்ப ப்ரெஷர் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்னோடய கம்ஃபர்டபுள் கொடுத்து போட்டிருக்கேன். ஸோ என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இன்னும் இதே மாதிரி நிறையா வீடியோஸ் வேணால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாட்டா, பாய்.